வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது அவ்வை குறள். வள்ளுவத்தால் சொல்லி விளக்கப் பெறாத வீடு எனும் பகுதியினை பற்றியே இந்த அவ்வை குறள் மிக விரிவாக பேசுகின்றது. இந்த அவ்வை குறள் மூன்று பகுதிகளை கொண்டது. வீட்டு நெறிப்பால், திருவருட்பால், தன்பால். அதில் முதலாவதாக இருக்கின்ற வீட்டு நெறிப்பால் பற்றி பார்ப்போம். பொதுவாக சித்தர் நெறி என்பது பரம்பொருளிலிருந்து தோன்றியவை அன அனைத்திலும் பரம்பொருளின் சக்தி கூறும் பொருந்தியிருக்கும். அதே சக்தி கூறு நமது உடலினுள்ளும் இருக்கின்றது. பரஞ்சுடரான அதனை முயற்சி எடுத்து கண்டு அதனோடு ஆன்மா ஐக்கியமாகிவிட்டால் முக்தி எனும் வீட்டு இன்பத்தை அந்த இந்த உடலோடு இருக்கும்போதே பெற்றுவிடலாம். அப்படி பெறும்போது இந்த உடலும் ஒளிமயமாகி சாகா நிலையை பெறும். இனி பிறக்க வேண்டிய தேவையும் இல்லாமல் போகும் என்று உறுதியாக கூறுகின்றவர்கள் சித்தர்கள். இந்த சித்தர்களின் நூல்களில் இந்த சாகா கலையின் விளக்கங்களை நாம் விளக்கமாக காணலாம். ஆனால் சித்தர்களின் நூல்கள் இந்த நாளில் அச்சாகி வெளிவந்துள்ளன. எனினும் அவற்றின் முழுமையான பொருள் விளக்கம் இலக்கிய இலக்கண நூல்களுக்கு கிடைத்தது போல நமக்கு கிடைக்கவில்லை என்றே சொல்லலாம். எனவே அவரவர் மனப்போக்குப்படி உரை காணவும் நேர்ந்தது. எனினும் எதனாலும் மாசுபடாமல் சித்தர் நெறியும் நிலைத்து ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றது. இந்த சித்தர் நெறியினை முறையாக விளக்கும் ஞான கையேடுதான் இந்த அவ்வை குறள். படித்து சிந்திப்பதும் நினைத்து தெளிவதும் பயின்று பயன் காண்பதும் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். சித்தர் மரபு எதிலும் சாராது மெய் அறிவையே சார்ந்து நிற்பது என்பதே உண்மையாகும். நாம் இப்போது வீட்டு நெறிப்பால் என்ன சொல்கின்றது என்பதை ஒவ்வொரு பாடலாக தெரிந்து கொள்ளலாம். வீட்டை அடைவதற்கான வழியை கூறுகின்ற பகுதி இது. இங்கே வீடு என்பது உயிர் இறுதியாகச் சென்று அடைவதான முக்தி நிலையினையே குறிக்கின்றது. அநாதி மலத்திலே கட்டுண்டு மயக்கத்திலே ஆழ்ந்து கிடந்த உயிர்கள் அதனின்றும் நீங்கி தூய்மை பெற்று முற்றும் தெளிந்த உயர்நிலையை இறுதியாக அடைய வேண்டும். இவ்வாறு உயிர்கள் உயர்நிலை அடைவதற்கே பரம்பொருள் மிகவும் கருணையோடு இந்த தனுகரண புவன போகங்களை படைத்திருக்கின்றது. இதை உணர்ந்து பிறப்பை பயனுள்ளதாக்கி உயர்நிலையினை அடைவதற்கு உறுதியாக பாடுபட்டால் உயிரின் இந்த முயற்சிகளின் பயனாக வீட்டு இன்பத்தை அவை அடைவதற்கு பரம்பொருள் தானும் உதவியாக அமைந்து கருணை செய்கின்றது. இந்த பரம் கருணையை அடைவதற்கான நெறியே வீட்டு நெறி என்று கூறலாம். அதனை அடைவது எப்படி என்பதே இந்த பகுதியில் அறிவுறுத்தப்படுகின்றது. வீட்டு நெறிக்கு உதவ வேண்டுவது உலக நெறி. உலக போகங்களிலேயே முழுவதுமாக சிக்கிக்கொண்டு வினைகளை பெருக்கிக் கொண்டு பிறவி பிணியிலே கட்டுண்டு வருந்துகின்ற நிலைமை கூடாது. இதனை விட்டு விலகி உயிருக்கு நிலையான பேற்றினை தருகின்ற வீட்டு நெறியை, அதாவது முக்தி நெறியை அடைவதனையே உயிர்கள் தம் பிறவிக் கடனாக உணர்ந்து உறுதியோடு கடைபிடிக்க வேண்டும். இதை அறிவுறுத்தும் பகுதியே வீட்டு நெறிப்பால் என்பதாகும். இந்த பகுதி பத்து அதிகாரங்களை கொண்டது. அதிகாரத்திற்கு பத்து குறள் வீதம் பத்து அதிகாரத்திற்குமாக நூறு குறள்களை கொண்டு விளங்குகின்றது. அதிகாரம் ஒன்று, பிறப்பின் நிலைமை. இறைவனின் கருணையாலே முதலிலே உயிருக்கு பிறப்பு என்பது ஏற்படுகின்றது. தான் பெற்ற பூத உடலை கொண்டு உயிர் பல வினைகளை செய்கின்றது. இந்த வினைகளுக்கு தகுந்தபடி மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் உழல்கின்றது. பிறவியை இல்லாமல் ஒழித்து வீட்டு இன்பத்தை நாடுவதற்கு உயிர் முயல வேண்டுமானால் முதலில் பிறப்பின் நிலைமை என்னவென்று தெரிய வேண்டுமல்லவா? அதனை இங்கே அம்மையார் தெரிவிக்கின்றார். நூலின் பயன். மக்களுக்கு பயன் தராத எந்த நூலையும் எவரும் செய்யக்கூடாது. பயன் தருவனவான நூல்களையே செய்ய வேண்டும் என்பது சான்றோர் மரபு. அந்த மரபினை ஒட்டி உயிர்களுக்கு பயன் தரும் இந்த குறள் நூலை சொல்லுகின்ற avvaiyar முதலில் நூலின் பயனை இன்னதென்று சொல்லுகின்றார். பாடல் ஒன்று. ஆதியாய் நின்ற அறிவு முதலெழுத்து ஓதிய நூலின் பயன். இந்த பாடலின் பொருள், சொல்லியுள்ள இந்த நூலின் பயனாவது அனைத்துக்கும் ஆதியாய் நின்ற அறிவினது முதலில் எழுந்ததான படைப்பினது நிலையினை சொல்வதாகும். ஆதியாய் என்றது உலகத் தோற்றங்களுக்கெல்லாம் உட்பட்ட அனாதி காலத்தை குறிக்கும். நின்ற தானாகவே விளங்கி நிலை பெற்றிருந்த அறிவு பரஞான வடிவான இறை. முதல் எழுத்து என்பது அகரமாகிய ஆதி ஒளி. இறைவன் உயிர்களின் மீது கருணை கொண்டு உலகங்களை படைக்க கருதிய போது எழுந்த ஆதி ஒளியானது பிரணவமான ஓம் என்பதாகும். அகர உகர மகாரங்களின் கூட்டு ஒளியே ஓம். ஆதலின் முதல் எழுத்து அகரம் எனப்பட்டது. இதனையே நாதம் எனவும், இது சிவம் தன்னிலிருந்து முதலில் தோற்றுவித்த சிவசக்தி வடிவம் எனவும் சான்றோர் அர்த்தம் கொள்வார்கள். அகர முதல எழுத்து எல்லாம் என வள்ளுவரும் நாத விந்து கலாதி நமோ நம என பிற சான்றோரும் இதை வெளிப்படையாக கூறுவார்கள். சிவமே எல்லாமாக தன் இச்சையினாலே தோன்றியது என்பதும் இது. இந்த சிவத்தின் சிறு கூறு பிறப்பெடுத்து வந்துள்ள அனைத்திலும் உள்ளாக கலந்து நின்று இயங்குகின்றது. இப்படியே நமக்குள்ளும் கலந்து நின்று இயக்கி வருகின்றது. நம்முள் அறிவாக நிற்பது சிவத்தின் கூறுதான். அதனை ஆணவ மலம் மறைத்து நிற்பதனாலே தான் நாம் நமது என்னும் பற்றுக்கள் மேலாக எழுந்து நம்மை வினைகளில் ஆழ்த்துகின்றது. இந்த ஆணவ மலம் நீங்க ஆதியாய் நின்ற அறிவை பற்றி வீட்டு நெறியையே வாழ்க்கை நெறியாக நாம் கைக்கொள்ள வேண்டும். அடுத்து பாடல் இரண்டு. தலைப்பு பிறப்பின் தோற்றம். சிவத்திலிருந்து சக்தி தோன்றியது. அந்த சக்தியினின்றும் பஞ்சமகா பூதங்கள் தோன்றின. இவை ஒன்றுடன் ஒன்று மாறி மாறி கலப்பதனாலே தனு கரண புவன போகங்கள் எல்லாம் முறைப்படி தோன்றின. தனு எனப்படும் இந்த உடலும் இவ்வாறேதான் தோன்றியது. பாடல்: பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரமாறில் தோன்றும் பிறப்பு. பரம்பொருளிலிருந்தே தோன்றியதனால் தானும் பரமே ஆகியவள் சிவசக்தி. அந்த சக்தியினுள்ளே பஞ்சமகா பூதங்கள் ஒன்றினொன்று தம்மை, அதாவது தன்மை மாறி கலக்கும்போது பிறப்புக்கள் எல்லாம் தோன்றுகின்றன. பரமாய சக்தி பரத்திலிருந்தும் அதன் இச்சையினாலே தோன்றி அதன் சிருஷ்டி பணிக்கு துணையாக விளங்கும் பராசக்தி. பஞ்சமா பூதம் என்பது நிலம், நீர், தீ, வளி, வெளி என்னும் ஐந்தும். இவற்று பல்வேறு தரத்தோடு கூடிய சேர்க்கையினாலேயே பிறப்புகள் எல்லாம் உலகிலே தோன்றியுள்ளன என்பதுதான் கருத்து. சரி, நம் மனித பிறப்புக்கும் இதுவே காரணம். சத்தாக நிற்பது என்பதனால் சக்தி என்றனர். இதனை அறியும் போது இவற்றாலே வருகின்ற உடலின் பற்பல ஆசைகளையும் அவித்துவிட்டு ஆதியை நாடுவதிலே மனம் செலுத்த முயல வேண்டும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றதல்லவா? அதுவே வீட்டு நெறியிலே செல்லுதல் என்று அழைக்கப்படும். சித்தர்கள் பலரும் சக்தியே பரம் என்று கொள்வதும் இதனாலேதான். ஆதிசக்தியை பற்றும் போது ஆதி சிவத்தையும் தன்னாலேயே அறிந்து கொள்ளலாம் என்பதுதான் உண்மை. சக்தி என்பதே சிவத்தின் ஒரு கூறுதானே.
ஓகே மக்களே, ஔவையின் குறள் நாம் விளக்கத்தை நாம் இங்கு பார்த்தோம் அல்லவா? இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.